ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்தின் முதல் பாடலான தளபதி கச்சேரி அப்படிங்கிற பாட்டு ரிலீஸ் ஆகி கெத்தான சூப்பரான வரவேற்பு பெற்றது நம்மளுக்கெல்லாம் தெரியும் இல்லைங்களா? இந்த படத்துக்கு நம்ம அனிருத் சார் தான் இசையமைச்சிருந்தாருங்க, அதுவும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஜனநாயகன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா பற்றிய ஒரு முக்கியமான நியூஸ் இப்போ வந்திருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாங்களா? ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் கோலாலம்பூரில் புக்கிட் ஜலீல் அப்படிங்கிற மைதானத்தில் டிசம்பர் 27ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா பட தயாரிப்பு குழு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நிகழ்ச்சியில் விஜய், அனிருத் எல்லாம் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த ஃபங்க்ஷனில் தளபதி விஜயினுடைய பிரபலமான 35 பாடல்களுக்கான இசை நிகழ்ச்சியும் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கான டிக்கெட் விலை சில ஆயிரங்களில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த படம் தளபதி விஜயின் கடைசி படம் அப்படின்னு சொல்கிறதால பயங்கரமான ஹிட் ஆகுங்க இந்த ஃபங்க்ஷன். லியோ படத்தில் நான் ரெடி தான் வரவா அப்படிங்கிற சாங், இந்த கோட் படத்தில் வர பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அப்படிங்கிற சாங், பிகில் படத்தில் வர்ற வெறித்தனம் பாட்டு, வாரிசு படத்தில் வர்ற தீ தளபதி போன்ற பாடல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் என்னென்ன பாட்டு அதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.